கருப்பு கவுனி மா. வணக்கங்க, என் பேர் வந்து பாலசுப்ரமணியன். வந்தவாசி வட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், தேசூர் பேரூராட்சி ஊரில் நம்ம பண்ணின்னு இருக்கோம். இதை நம்ம என்ன பண்ணுங்க, தேசூர் பேரூராட்சி பண்ணலாம், தேசூர் பாலா பண்ணை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதுக்கு ஒரு பண்ணைக்கு ஒரு லேபிள் ஒன்று உருவாக்கியிருக்கோம். ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து இது ஒரு பதினஞ்சு வருஷமாக வந்து நம்ம இந்த இயற்கை விவசாயத்தில் மும்முரமாக பண்ணின்னு இருக்கோம். முதல்ல பண்ணும்போது அரிசிக்கோசம் உற்பத்தி பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து சீடிங்க்கோசம் கொஞ்சம் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து வருஷத்துக்கு வருஷம் ஃபஸ்ட்டு ஒரு மூணு ரகம் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து இப்போ ஒரு பதினாறு பதினேழு ரகத்துக்கு ஓரளவுக்கு பண்ணின்னு இருக்கோம். இயற்கை விவசாயத்துக்கு அவங்களுக்கு வர வச்சு அவங்களுக்கு சீடிங் கொடுத்து அவங்களுக்கு எப்படி மார்க்கெட்டிங் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டும் கொஞ்சம் கொடுத்துருக்கோம். இதில் ஓரளவுக்கு சக்ஸஸ் கண்டுருக்கு. நம்ம வந்து இயற்கை விவசாயத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி நம்ம என்ன வேலை செஞ்சுன்னு இருந்தோம்னா, நான் வந்து ஐடிஐ ஃபீல்டில் இண்டஸ்ட்ரியல் ட்ரைனிங் இன்ஸ்டியூட்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து தெல்லார்லேயே நாங்கள் விவேகானந்தான்னு சொல்லிட்டு அந்த இன்ஸ்டியூட்டில் ஏறக்குறைய ஒரு பன்னெண்டு வருஷமாக ஒர்க் பண்ணின்னு இருந்தோம். அப்பா வந்து அப்போ ஆள் இருந்தாங்க. அப்பா வந்து விவசாயம் பார்ப்பாங்க. அவங்க அப்பா ஃபெர்டிலைசர் போடுவாங்க, ஃபெர்டிலைசர் எடுத்துன்னு வந்து அடிப்பாங்க. ஒரு முறை வந்து இந்த சைபர் மில்லியன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்ப்ரே ஒருத்தர் பண்ண சொன்னாங்க. மேக்ஸிமம் விவசாய வேலை நாங்கள் தான் பண்ணுவோம். அப்போ அந்த சைபர் மில்லி பண்ணும்போது உடலில் வந்து எரிச்சல் அதிகமாக வந்தது. நம்ம ஸ்கின்ல படும்போது அந்த எரிச்சல் அவ்வளோ எரிச்சல் நம்மளுக்கு வருதுங்களே, அப்போது நம்ம பயிரினுடைய தாக்கமோ அந்த பயிரை நம்ம சாப்பிட்ற நம்மள ஜீவராசிக்கு என்ன ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் எனக்கு வந்த பிரச்சனை என்னென்னா வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை ஒன்று வந்தது. அதுக்கப்புறம் ஸ்கின் அலர்ஜி ஒன்று வந்தது. இந்த ரெண்டு பிரச்சனைனால நாம் எதுக்கு நம்ம ஃபெர்டிலைசரை பயன்படுத்தணும், நான் இயற்கை விவசாயம் பக்கம் திரும்பினேன். அதுபோல் மகசூல் அதிகமாக காட்டுற மாதிரி இருக்குது, ஆனால் வந்து ப்ராஃபிட் பார்க்கும்போது நம்மளுக்கு குறைவாக கிடைக்குது. இயற்கை விவசாயத்தில் வரும்போது மகசூல் குறைவாக இருந்தாலும் நம்மளுக்கு ப்ராஃபிட் கெயின் வந்து அதிகமாக கிடைக்கும். ஆனால் ஃபெர்டிலைசரை பொறுத்த அப்படிங்க அப்படி கிடையாதுங்க. ஒரு புலி வாலை பிடிச்ச மாதிரி அதை பிடிச்சா அதை அப்படியே பிடிச்சி எப்படி பாதுகாப்பாக பிடிச்சிங்கன்னு அப்படியே இருக்கணும். கொஞ்சம் ஏமாந்தீங்கன்னா கூட உங்களுக்கு புகையான் தாக்குதல் உங்களுக்கே தெரியும். புகையான் தாக்குதல் வந்துடும், பயிரை சுத்தமாக கூட காணாமல் போயிடும். இவ்வளோ ஈல்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரெஷரை நாங்கள் உருவாக்குறது கிடையாது பயிருக்கு. ஏன்னா அது வந்து இயற்கையாக வந்து நமக்கு என்ன கிடைக்குது அதை வந்து எப்படி லாபமாக மாற்றுறது, அதுதான் எங்களுடைய இயற்கை விவசாயத்தினுடைய முக்கியமான நோக்கம். நான் வந்து இயற்கை விவசாயத்துக்கு வரும்பொழுது முக்கியமாக வந்து என்னுடைய ஃபஸ்ட்டு தேடல் வந்து இந்த பக்கத்தில் யாருன்னா இயற்கை விவசாயம் பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு தேடல் உருவாக்கினேன்.
தேடல் இருக்கும்போது எனக்கு இளங்கோ ஐயான்னு சொல்லிட்டு இப்பயும் இருக்கார். அவர் வந்து ஆசிரியர் பணியில் இருக்கார். அவர் வந்து இந்த வயலூர் பக்கம் தான் இருக்கார். அந்த அவர் வந்து எனக்கு இது மாதிரி இயற்கை விவசாயத்தில் நாங்கள் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அவர்கிட்ட முதல்ல போய் நான் பற்றி பேசினேன். கண்டிப்பாக பண்ணலாங்க, இதை வந்து மொத்தமாக பண்ணாதீங்க, இதை கொஞ்சமாக பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. நானும் வந்து கேட்கல, நான் பண்ணால் மொத்தமாக தான் பண்ணுவேன், இதுக்கு அதுக்கு என்னால் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் மொத்தமாக தான் பண்ணேன். அஞ்சு ஏக்கரும் பண்ணேன். முதல்ல ஆரம்பத்தில் வந்து அதிகமான இடுபொருள் அதிகமாக நான் கொடுக்கல, அதனால் எனக்கு வந்து ஹீல்டு குறைஞ்சது தான். அந்த குறைச்சல் ஏற்படும் போது அப்பா அவனுடைய அப்பா என்ன பண்ணார், அதிகமாக ஃபெர்டிலைசர் போட்டு அதிகமான விளைச்சல் மகசூல் காட்டினார். அவருடைய மகசூலும் நம்மளுடைய மகசூலும் கம்பேர் பண்ண போது ஏறக்குறைய பத்தில் ரெண்டு பங்கு தான் எனக்கு கிடச்சிது. ஏறக்குறைய ஒரு இருபது பர்சன்டேஜ் தான் கிடச்சிது எனக்கு. அந்த இருபது பர்சன்டேஜ் வச்சு நான் என்ன பண்ணோம், இந்த இருபது பர்சன்டேஜ் எப்படி ப்ராஃபிட்டாக மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணும்போது தான் விதை நெல்லுன்னு சொல்லிட்டு அவர் நம்ம ஐயா ஐடியா கொடுத்தாரு. விதை நெல் அந்த இருபது பர்சன்டேஜ் நீங்கள் விதை நெல்லாக பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த ப்ராஃபிட் ஏர்ன் பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னார். சரி, இப்போ நம்ம இயற்கை விவசாயத்துக்கு வந்துட்டோம். இப்போ இதில் எப்படி மதிப்பு கூட்டுதல் படிப்படியாக பண்ணணும், நம்மளுடைய பொருளாதாரத்தை எப்படி மதிப்பு கூட்டுதல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு தேடலும் வந்தது. அதுக்கப்புறம் நம்ம ஈசாவனுடைய டையப்பு வந்து நிறைய நம்ம ஆடு வந்துன்னு இருந்தது. அப்புறம் திருவண்ணாமலையிலே போயிட்டு நாகரத்ன ஐயா நாயுடு வந்தார். அவருடைய தேடுதல் அங்கே போயிட்டு பார்த்தேன். அவர் வந்து இன்னும் எளிய முறையில் வந்து நீங்கள் விதை நெல்லும் கம்மியாக இருக்கும், உங்களுடைய பயன்பாடு எப்படி எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லிட்டு களப்பயிற்சியும் கொடுத்தாங்க. மிக சிறப்பாக இருந்தது. உழவு முறைன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். உழவு முறையில் நம்மளுக்கு என்ன முக்கியமான விஷயம்னா கோடை உழவு ரொம்ப முக்கியமான விஷயம். கோடை உழவு போடும்போது அந்த க கூட்டுப்புழு வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த பறவைகள் எடுத்துடும். அதுக்கப்புறம் அந்த கோடை உழவு பண்ணும்போது மண்ணை வந்து அந்த மண்ணினுடைய ஈரப்பதத்தை ஓரளவுக்கு தக்க வச்சுக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கொஞ்சம் பார்த்துன்னு இருக்கோம். அதுக்கப்புறம் அந்த கோடை உழவுல இன்னொரு பெனிஃபிட் என்னென்னா இந்த புல்லை கொஞ்சம் கட்டுப்படுத்துறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பாக இருக்கும். இப்போ கோடை உழவு ஒரு முறை பண்ணிட்டுன்னு வச்சுக்க, மழை பெஞ்சுதுன்னா அந்த புல்லினுடைய விதைகள்லாம் கொஞ்சம் முளைக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் ஒரு கோடை உழவு பண்ணும்போது அந்த களை கட்டுப்பாடு உங்களுக்கு குறைஞ்சிடும். அப்போ களை கட்டுப்பாடு குறையும் போது அடுத்து நீங்கள் விதைக்கால் பண்ணும்போதோ இல்லை நடவு செய்யும் போதோ உங்களுக்குடைய களை கட்டுப்பாடு எல்லாம் போய் களைக்கொல்லியோ இல்லை களை மருந்தோ ஊற்றுறதுனால பயிர் உறங்குது. பயிர் உறங்கின பிறகு அதுக்கப்புறம் அதுக்கு பூஸ்ட் போடுறாங்க. அதுக்கு தான் நான் சொல்லுவேன், ஒருத்தரை வந்து தடி எடுத்துக்கின்னு தடியால் அடிச்சுட்டு அவங்களுக்கு எடுத்து போய் படுக்க வச்சு குளுக்கோஸ் ஏற்றுற கதை தான் நீங்கள் பயிருக்கு நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். மண்ணை வந்து பதப்படுத்தி பதப்படுத்துறதுல நாங்கள் எப்படி பண்ணுறோன்னா உழவு பண்ணுறோம். உழவு பண்ணி அதுக்கு தேவையான தழைச்சத்து கொடுக்குறோம். தழைச்சத்து அந்த பூமியிலே விளைய வச்சு அதையே மடிக்கிறோம். இல்லைனா வெளியிலேருந்து தழைச்சத்து சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு பயன்படுத்துவோம். இதுதான் தழைச்சத்து பண்ணதெல்லாம் புண்ணாக்கு கரைசலை கொஞ்சம் பயன்படுத்துவோம். புண்ணாக்கு கரைசல் கண்டிப்பாக மண்ணுக்கு தேவை. மண்ணை வந்து வளப்படுத்திட்டு நீங்கள் பார்த்துருக்கலாம், உயிர் உரங்கள் கண்டிப்பாக உண்டு. அது வந்து முதல்ல ஆரம்பிக்கிறவங்க கம் கம்பல்சரி உயிர் உரங்களை பயன்படுத்துங்க. ஏன் உயிர் உரங்கள் பார்த்தீங்கன்னா அசோஸ்பைரிலம் உங்களுக்கு தெரியும், அசோஸ்பைரிலம் பண்ணலாம், இல்லை டைகோவிரிமின் பண்ணலாம், அதுக்கப்புறம் வந்து பாஸ்போபேக்டா பண்ணலாம். இதெல்லாம் வந்து உயிர் உரங்கள் உங்களுடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய பிடி ஆஃபீஸ்லேயே பண்ணுறாங்க. அது அந்த மண்ணில் வந்து உயிர் உரத்தை பெருக்கிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த மண்ணை தொட்டிங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நீங்கள் பாருங்கள், நம்மளுடைய ஃபீல்டில் ஒரு சாதா ஒரு கோணி மைக்க நான் சொல்கிறது சாதா சணல் கோணி எடுத்து போயிட்டு போட்டுட்டு கரெக்டாக ஒரு பத்து நாளோ ஒரு அஞ்சு நாளோ பொறுத்து நம்ம வந்தோம்னா அந்த கோணி வந்து செல் அடித்து அந்த கோணி அந்த இடத்துல மக்கி இருக்கும். அப்போது அதுபோல் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, தாள் மக்களை தாள் மக்களை. நம்மளுக்கு அந்த தாள் மக்களை அந்த தழ மக்களைன்ற பிரச்சனையே வராது. அந்த அளவுக்கு நுண்ணுயிரி பெருக்கம் அடைஞ்சதுன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த மக்குதல் உருவாகிடும். அப்போ அந்த சேறு நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா சாஃப்ட்னஸ் வந்துடும். அப்போ நீங்கள் விதைக்காலோ நடவோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த வித பிரச்சனையும் வராது. முக்கியமாக அந்த சேத்தை எடுத்து நோந்து பார்த்தா அந்த வாசனை வந்து நல்ல வாசனையாக தெரியணும். அதாவது மூக்கை சுளிக்கிற மாதிரி வாசனை வரக்கூடாது முக்கியமாக. அதுதான் முக்கியமான விஷயம். அதுதான் பதப்படுத்துதல். வேற இது பெரிய பதப்படுத்தல் இல்லை. கருப்பு கவுனி, மாப்பிளை சம்பா, ரத்தசாலி, குள்ளங்கார், பூங்கார், அறுபதாம் குருவை, கருங்குருவை, சொர்ண மசூரி, அதுக்கப்புறம் சன்ன ரகத்தில் தூயமல்லி, சிவன் சம்பா, கிச்சிலி சம்பா, நாட்டு பாஸ்மதி, இதெல்லாம் வந்து தொடர்ந்து நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய ரகங்கள். இதை வந்து தொடர்ந்து நம்ம பயிர் பண்ணி தொடர்ந்து நம்ம விவசாயிகள்கிட்ட கொடுத்து அதை பயன்பாட்டுக்கு நம்ம கொண்டு வந்திருக்கோம். இதை வந்து ரெண்டு மூணு ட்ரிப்பை வந்து மிஷின் நடுவு ஒரு முறை போட்டேன். அந்த மிஷின் நடுவில் சில ஃபெயிலர்கள் வந்தது. என்ன ஃபெயிலர்கள்னால், அதிகமான வளர்ச்சி வந்து நடவு நடும்போது நாற்றை வந்து அந்த வில் ஷேப்பில் நட்டுடுது. குறைவாக நடும்போது அந்த சாஃப்ட்னஸாக இருக்குது, நாற்று வந்து நடமாடுது. இந்த ரெண்டு பிரச்சனைனால அந்த மிஷின் நடுவு கொஞ்சம் நாங்கள் ஏற கட்டிட்டோம். அதுக்கப்புறம் வந்து கை நடுவு பண்ணோம். கை நடுவு பண்ணும்போது அவங்க என்ன பண்ணாங்கன்னா ரொம்ப ஆழத்தில் எடுத்து போய் வைக்கிறாங்க. சேரை தலை தலைன்னு இருக்க சொல்கிறாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் சேர் வந்து தலை தலைன்னு ரொம்ப இருக்கக்கூடாது, வேர் மட்டும்தாங்க உள்ளே இருக்கணும். ரொம்ப ஆழம் போயிட்டுனா பச்சை கட்டாதுன்னு சொல்லுவாங்க. எங்களுக்கு இந்த பச்சை கட்டுற பிரச்சனையே இருக்கக்கூடாது. நாற்று அந்த வேர் அந்த பக்குவமாக அப்படியே மேலே வச்சுன்னா அது ஆட்டோமேட்டிக்காக வரும். இதுக்காக தான் விதைக்கால்னு ஒரு ஒன்று உருவாக்க பண்ணோம். இது நம்ம விதைக்கும் போது நம்ம வந்து களையை கண்ட்ரோல் பண்ண முடியாது அப்படிங்கிறதுக்காக தான் ட்ரம் சீடரை இப்போ பயன்படுத்தியிருக்கோம். ட்ரம் சீடரை வச்சு லைன் லைனாக இழுப்போம். லைன் லைனாக இழுத்துட்டு பதினஞ்சு நாள் நம்ம கோணம் விட்டு ஓட்டுவோம். இதை வந்து கண்ட்ரோல் பண்ணுறோம். இப்போ இதை மாதிரி மெத்தடில் ஒரு ஒரு தலையாக நம்ம பண்ணின்னு இருக்கோம். நாற்று தயாரித்தல்னா பார்த்தீங்கன்னா மேட்டுப்பாத்தி தான் பெஸ்ட்டு, விதை கம்மியாகும். இல்லை மேட்டுப்பாத்தி இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம சாதாரண நாத்தங்களில் மட்டம் பண்ணிட்டு நம்ம போடுறோம்னா ஏறக்குறைய அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம விதையை குறைவாக பயன்படுத்தி ஒவ்வொரு விதைக்கும் அட்லீஸ்ட் ஒரு இன்ச்சு இடைவெளினா இருக்கணும், அந்த அளவுக்கு அகலமாக தூவுங்கன்னு சொல்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்கன்னா ஒரு அஞ்சு சென்ட் நாத்தங்கால் ஓட்டுறேன்னு வச்சுங்க, ஏறக்குறைய அஞ்சு கிலோ விதை தான் போட சொல்கிறாங்க அவங்க. அந்த அஞ்சு கிலோ விதை போடும்போது அந்த நாற்று வந்து பட்டை பெருத்து அதிகமான தூர் வெடிக்குது. அந்த பட்டை பெருக்கும் போது தான் அதை எடுத்து போய் இன்னொரு இடத்துல நீங்கள் நடவு செஞ்சீங்கன்னா அது பூஸ்டாக இருக்கும். நீங்கள் ஒரு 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 சென்டில் அந்த அஞ்சு கிலோ நெல்லும் போட்டிங்கன்னா அதனுடைய அடர்த்தி ரொம்ப நெருக்கமாக வரும். அந்த நெருக்கம் அது வந்து நாற்று வந்து மெலிசாக இருக்கும். நாற்று மெலிசாக இருக்கும்போது உங்களால் எடுக்க முடியாது, அதை எடுத்து வைக்க முடியாது. முக்கியமாக வந்து எடையை பலாசனையாக விடணும். அதை தான் நாங்கள் சொல்கிறது, பலாசனையாக விடணும், நாற்று விடணும். நாங்கள் இப்போ என்ன பண்ணுவோம்னா ட்ரம் சீட்டர் பண்ணி மீதம் உள்ளதை அந்த ஓரம் பாரத்தை பலாசனையாக விட்டு வைப்போம். ட்ரம் சீட்டில் ஒன்று ரெண்டு போக்கு இருந்ததுன்னா அதை எடுத்து நாங்கள் நடவு செஞ்சுக்குவோம். நமக்கு பயிர் சுழற்சின்றது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். பயிர் சுழற்சின்றது அந்த சத்துல வந்து ஒரு சுழற்சி முறையை உருவாக்குது. இப்போது நாம் ஒரு தலையில் இந்த இந்த நேரத்தில் இது பயிர் வைக்கணும்னு சொல்லிட்டு தலைக்கு ஒரு நம்பர் ஒன்று ரெண்டு மூணுன்னு சொல்லிட்டு நம்பர் வச்சுருப்பேன். அந்த நம்பர் பிரகாரம் அந்த தலையில் இந்த தலையில் இந்த பயிர் வச்சோமா, இந்த தாடி கருப்பு கவுனி வச்சோமா, அடுத்த தாடி சன்ன ரகத்தை பயன்படுத்துவோம். சரி, நீர் பற்றாக்குறை ஏற்பட்டுச்சு, அடுத்த தாடி மணில போடு, அடுத்த தாட்டி எள்ளு போடு, அடுத்த தாட்டி உளுந்து போடு, அடுத்த தாட்டி கரும்பு போடு. அது மாதிரி தான் ஒரு சர்க்குலேஷன் நம்ம உருவாக்கணும். நீ இந்த சர்க்குலேஷன் உருவாக்கணும், ஆட்டோமேட்டிக்காக அது ஒரு சுழற்சியை உருவாக்கிடும், அது ஒரு வருமானத்தை உருவாக்கிடும். நாங்கள் ட்ரம் சீடர் ரெண்டு மெத்தட் வச்சுருக்கோம். ஒன்று வந்து ஒன்னேகால் அடியும், ஒன்று வந்து முக்கா அடியும் ட்ரம் சீடர் வச்சுருக்கோம். நூறுக்கு கீழே இருக்கிறத அந்த முக்கா முக்கா அடி இருக்கிற ட்ரம் சீடரை உருட்ட ஆரம்பிச்சிடுவோம். நூறுக்கு அபோவ் இருக்கிறது மொத்தமே வந்து அந்த ஒன்னேகால் அடியை நாங்கள் உருட்ட ஆரம்பிச்சிடுவோம். அவ்வளோதான், சிம்பிளான கான்செப்ட். இந்த உருட்டுறது வந்து நம்ம வந்து கவனமாக ஒரு முறை அந்த கரெக்டாக லைன் பார்த்து உருட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த அறுவடை ஸ்டேஜ் வரைக்கும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. இந்த லைன் எதுக்காகோசனா இந்த எலி வந்து கட்டுப்படுத்துறது எங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. என்னுடைய ஃபீல்டில் இந்த அஞ்சு ஏக்கரில் எலி வெட்டுப்பாடே கண்டிப்பாக கிடையவே கிடையாதுங்க. அதுக்கேற்ற மாதிரி பாம்பும் இருக்குது. பாம்பு சார பாம்புலேருந்து நல்ல பாம்பும் இருக்குது. நான் சொல்லிவிடுவேன் எங்கள் விவசாயிக்கிட்ட, ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு அப்புறம் லேண்டில் சாயந்தர டைமில் தான் வரும், பகல் டைம்லாம் அதிகம் மேக்ஸிமம் வராது. சாயந்தர டைமில் வந்து அது எலி பிடிக்கிற நேரத்தில் எலி பிடிக்கும். அப்போது லைன் லைனாக இருக்கும்போது அந்த காத்தோட்டத்தினால பயிரினுடைய வளர்ச்சி கிடைக்குது, பாம்பு போய் அந்த எலியை பிடிக்கிறதுக்கு தான வாய்ப்பு கிடைக்குது. பாம்பு அந்த கீரிப்பில் கீரிப்பிலையும் இருக்குது, பூனையும் வரும், பூனையும் தற்செயலாகவே பூனை வரும். பூனை வந்து ஆட்டோமேட்டிக்காக புளிக்க பிடிக்க ஆரம்பிக்குது. என்னுடைய குடோனை மட்டும் சுத்தமாக லாக் பண்ணியிருந்தாலும் அதில் சப்போஸ் எலிக்குட்டி ஏதாவது ஒன்று ரெண்டு போயிடுச்சுன்னா அதில் மட்டும் தான் அவங்க தப்பிப்பாங்க. வெளி ஃபீல்டுலாம் தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அந்த அளவுக்கு ஸோ அவுட்டரில் இருக்கக்கூடிய இயற்கையினுடைய அரஸ்டடே இருந்து அதுதான் அந்த அந்த இயற்கை நம்ம ஒன்று பேஸ் பண்ணி போகும்போது ஆட்டோமேட்டிக்காக ஒன்று ஆட்டோமேட்டிக்காக இன்னொன்று பேஸ் பண்ணி நம்மளுக்கு வந்துடும். அப்போது அந்த சாலை நடுவை பொறுத்த வரைக்கும் நூறு நாள் கீழே இருக்கிறத வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த முக்காடி பயன்படுத்துங்க. முக்காடினா ஏறக்குறைய ஒரு எட்டு இன்ச்சு லெவல் வரைக்கும் பயன்படுத்துங்க. அதுக்கப்புறம் போகும்போது ஒரு பன்னெண்டு இன்ச்சுக்கு அப் பன்னெண்டு இன்ச்சுக்கு மேலே இருந்து அதை பயன்படுத்துங்க. இந்த ரெண்டு ரெண்டு ட்ரம் சீடர் நாங்கள் இப்போதைக்கு ஃபாலோ பண்ணின்னு இருக்கோம். நீர் மேலாண்மை ரொம்ப முக்கியமான விஷயம். நீர் அதிகப்படியான அந்த நிலத்தில் தேங்கக்கூடாது, குறைவாக இருந்து பூமி அந்த மண் வந்து இறுக்கமாகக்கூடாது. இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் உஷாராக பார்த்துக்கணும். அதிகமான மண் இறுக்கம் வந்தாலும் அந்த இடத்துல வந்து வெளிர் படிக்கும், அதாவது வந்து மஞ்சள் கலராக வந்து பயிர் தெரியும், கொ குமரத்தால் படுதுன்னு அப்படின்னு சொல்லுவாங்க நம்ம பாஷையில் சொன்னோம்னா. அப்போது அந்த அந்த பிரச்சனை ஏற்படும். அதிகமான தண்ணி தேங்குதுன்னா என்ன சொல்லுவாங்கன்னா சவுறுது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் மட்டப்படுத்துதல் பார்க்கணும். இந்த ரெண்டு விஷயத்தை எப்படி மட்டப்படுத்தலாம், சுத்துக்காவாக ஒன்று உருவாக்கிடணும். சுத்துக்காவை உருவாக்கினா இப்போ மோட்டர் நம்ம விட்டோம்னு வச்சுங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் மோட்டர் விட்டாவோ அஞ்சு நிமிஷம் அதுக்கு இடுபொருள் அந்த தண்ணியில் எதனா கொடுத்தாங்களோ அந்த தண்ணி வந்து சுற்றி ஓடியாந்துடும். அப்போது நாலா பக்கமும் அந்த தண்ணி வந்துடும். அப்போ நாலா பக்கமும் அந்த பயிருக்கு தேவையான எனர்ஜிஸ் கிடச்சிடும். நீங்கள் அந்த சுத்துக்காவா இல்லாமல் இருந்தால் இது ஒரு பெரிய ட்ராபேக். சில பேர் சொன்னாங்க சுத்துக்காவா இருந்தால் உங்களுக்கு அவுட்டரில் உங்களுக்கு வரப்பை தாண்டி போவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் என்ன பண்ணுவேன், என்னுடைய காலை கணிக்குட்டி இருக்குது, அதை வரப்பில் விட்டேன்னா அந்த வரப்பை மெரிச்சினே இருக்கும். மெரிச்சினே இருக்கும்போது அந்த நாக்கு பூச்சினுடைய ஓல்ஸ் ஆட்டோமேட்டிக்காக அமைஞ்சு கீழே இறங்கவே இறங்காது. நம்ம விவசாயிங்க என்ன பண்ணுறாங்கன்னா சில பூச்சிக்கொல்லி மருந்துலாம் என்ன பண்ணிங்கன்னா வரப்பு நாக்குப்பூச்சி சாவடிக்கிறதுக்கோசம் ஓரம் போடுவாங்க. அவங்க போட்டு அந்த நாக்குப்பூச்சியை ஹோல்ஸ் பண்ணாத பண்ணுவாங்க. நான் என்ன பண்ணுறதுன்னா அந்த காளை மாடை வரப்பில் மேய்க்க விட்டோம்னா போதும், வரப்பில் மெரிக்க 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 மாடு மெரிச்சா உங்களுக்கு தெரியும், அந்த வரப்பில் இருக்க நாக்குப்பூச்சி சின்ன சின்ன சந்தில் அணைஞ்சிடும், அந்த தண்ணி கீழே இறங்காது. ஸோ என்னுடைய நிலத்துலேருந்து இன்னொரு நிலத்துக்கு தண்ணி போகாத ஒரு லாக் ஆகிடும். நீர் மேலாண்மையில் என்னென்னா, நம்மக்கிட்ட தண்ணி நிறைய இருக்குது, உபரியாக நிறைய இருக்குது கிணத்துல அப்படின்னா அந்த தண்ணி என்ன பண்ணணும், எந்த நேரமும் பயிர் வந்து நெக்க இறைக்கக்கூடாது. அது மாதிரி இறைச்சிங்கன்னா வேளம்பாசி வந்து மூடி பயிரை இருத்திடும். இது நாங்கள் நேரடியாக பார்த்தது. அப்போது நீங்கள் எப்படி நீர் மேலாண்மை பண்ணோம்னா ஒரு சிம்பிளான லாஜிக், அந்த பயிரை சுற்றி அந்த காவாயில் எந்த நேரமும் தண்ணி இருக்கிற மாதிரி பார்த்துங்க, அதுவே போதுமானது. களையை கட்டுப்படுத்தணும், கட்டுப்படுத்தணுன்ற மாதிரில தண்ணி அதிகமாக வைக்கவே வைக்காதீங்க, தண்ணி வந்து திட்டமாக வைங்க. நீர் மேலாண்மையில் இன்னொரு விஷயம் என்னென்னா, மழை பெய்யுது, அதிகமான தண்ணி நம்மளுக்கு கிடச்சிது, அந்த தண்ணியை உடனே வெளியேற்றாதீங்க. அந்த மழை தண்ணி நம்மளுக்கு ஒரு குறிப்பிட்ட லெவலில் ஒரு மட்டம் வச்சுன்னு இருப்போம், அது வரைக்கும் தண்ணி நிறுத்தலாம். ஒரு மூணு நாளைக்கு நாலு நாளைக்கு அஞ்சு நாளைக்கு அந்த தண்ணி ஆட்டோமேட்டிக்காக இழுக்க ஆரம்பிச்சிடும். அந்த தண்ணி இழுத்த ஆரம்பிச்சுன்னா அந்த தண்ணி உண்மையிலேயே ம பயிருக்கு தேவையான சிறப்பான ஒரு அருமருந்துன்னு கூட சொல்லலாம் மழை தண்ணி. உங்களுடைய மழை தண்ணியை முடிஞ்ச அளவு உங்களுடைய லேண்டில் டெபாசிட் பண்ணுங்கள். இல்லை கிணறோ குட்டையோ இருந்தால் டெபாசிட் பண்ணுங்கள். இல்லைனா உங்கள் லேண்டில் முடிஞ்ச அளவுக்கு தேக்கி வைங்க. இதுதான் நீர் மேலாண்மையுடைய ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இப்போ நம்ம கலை மேலாண்மையில் என்ன பண்ணுறோம்னா, ஏறக்குறைய நம்ம பண்ணுறது ஒரு விஷயம், நீங்கள் விதைக்கால் பண்ண அடுத்த பதினஞ்சாவது நாள் கண்டிப்பாக ஒரு லைட்டான ஒரு கோணா விடுறோ இல்லை கை கலக்கோ நம்ம எடுத்துடணும். அது ரொம்ப முக்கியமான விஷயம். அது அந்த கை கலக்கோ நம்ம கோணா விடுறோம் நம்ம பண்ணும்போது அந்த பதினஞ்சாவது நாளில் கிளியர் ஆகிடும். அந்த பில்லாகப்பட்டது அதிகமான முத்தல் ஏற்பட்டுச்சுன்னா அதுக்கப்புறம் தான் அதை வேர் வந்து லென்த்து வரும். வேர் வந்து லென்த்து வரும். லென்த்து வந்துச்சுன்னா அந்த வேர் லென்த்துனால என்ன நம்மளுக்கு பிரச்சனை ஏற்படும், அந்த பில்லை சீக்கிரமாக நம்மளால் எடுக்க முடியாது. அப்போ என்ன பண்ணணும், அந்த வேர் அதிகமான விழத்துக்குள்ளே குட்டியான பில்லு இருக்குது பார்த்தீங்களா, அந்த பில்லையை வந்து கலக்கி விட்டுட்டோம்னா அந்த களையை கண்ட்ரோல் பண்ணிடலாம். சிலர் என்ன சொல்கிறாங்க, எனக்கு நான் களையே இல்லைங்க, நான் களையை பறிக்காத விட்டுருங்க அப்படின்னு சொன்னால், எல்லா பயிருமே ஒரு கலக்கல் என்ற ஒரு முறையை உருவாக்கணும். ஏறக்குறைய நடவு செஞ்சிருந்தால் ஒரு பதினஞ்சு நாளுக்கு ஒரு தாட்டி மூணு கலக்கல் உருவாக்கணும். இல்லை விதைக்கால் பண்ணியிருந்தாலும் ஒரு ஃபஸ்ட்டு விதைக்கால்லேருந்து ஃபஸ்ட்டு பதினஞ்சு, அடுத்த பதினஞ்சு, அடுத்த பதினஞ்சு, மூணு பதினஞ்சு ஞாபகம் வச்சுக்கணும். மூணு கலக்கல், ஒன்று கோணா வெட்டுரு ஓட்டுங்க, இல்லை பெண்ணால் வச்சு கலக்குங்க, இல்லை மிஷின் வச்சு ஓட்டுங்க. இந்த மூணு விஷயத்தில் மூணு தாட்டி கலக்கி ஆகணும். இதை வந்து குறுக்கு நெடுக்கும் கலக்கினா பயிர் நல்ல களைப்பு திறன் வரும். பயிரில் களையே இல்லைனாலும் நீங்கள் அந்த ஒரு குறிப்பிட்ட இடம் நீங்களே சோதிச்சு பார்க்கலாம், அது ஒன்றும் பெரிய வேலை கிடையாது. குறிப்பிட்ட இடம் ஒரு குச்சி நட்டுட்டு ஒரு நூலை கட்டிட்டு பதினஞ்சுக்கு பதினஞ்சு ஒரு பதினஞ்சு நாள் முடிஞ்சவொடனே ஒரு கையால் கலக்கி விட்டு அடுத்த பதினஞ்சு நாள் பொறுத்தவொடனே கையால் கலக்கி விட்டோம்னா அதுக்கு வந்து தேவையான ஊட்டச்சத்து கொடுக்குற மாதிரி. ஏன்னா அந்த மண் வந்து சுவாசிக்குதுன்னு சொல்கிறோம், வேறு எதுவும் கிடையாதுங்க. நம்மளுக்கு பூச்சி கட்டுப்பாடு, ஆ பூச்சி கட்டுப்பாடு எப்படி கட்டுப்படுத்துது? இது இப்போ மொத மொதல் வந்து லைனில் வரும்போது விவசாயத்தில் வந்து வரும்போது ஆ பூச்சி கட்டுப்பாடு பெரிய பிரச்சனையாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. கரெக்டு.
அந்த பூச்சி கட்டுப்பாடுன்றது ஒன்று, வரப்பை சுத்தமாக பில்லு அறுத்து க்ளீன் பண்ணிடணும் ஒரு ஆப்ஷன். இல்லை என்னால் வரப்பில் பில்லு அறுக்க முடியல அப்படின்னு சொல்கிறீங்களா? இல்லைனா அந்த வரப்பில் உங்களுக்கு தேவையான செடியை வச்சுங்க. அதுவும் என்னால் செடியை வச்சு மெயின்டெனன்ஸ் பண்ண முடியலைங்களா? உளுந்து உளுந்தை வந்து சேறு போட்டு வரப்பை லைட்டாக மொழிவிட்டு அப்படியே மொட்டையாக விடக்கூடாதுங்க. அந்த மேலே உளுந்தை விரைச்சிட்டிங்கன்னா எப்படியாப்பட்ட தன்றாங்கட்டை எந்த கீரையாக இருந்தாலும் அந்த உளுந்து வந்து வளர்ந்து வந்துடும். சரி, நீங்கள் சொல்லலாம் ஒரு ட்ரை லேண்டாக இருக்குங்க, நாங்கள் உளுந்து வரைச்சோன்னே வரப்பு காஞ்சி போகுதுங்க. ஒன்றும் கிடையாதுங்க. அந்த வேர் இறங்குற வரைக்கும் ரெண்டு தாட்டி அந்த ஓரம் சுத்துக்காவு பிடிக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த சுத்துக்காவிலேருந்து தண்ணி அரைச்சி விட்டிங்கன்னா போதும், அந்த உளுந்து ஓரளவுக்கு வளர்ந்துடும். அது வந்து வரப்பில் இருக்கக்கூடிய கட்டுப்படுத்தும். அந்த வரப்பில் அந்த உளுந்து வரும்போது அந்த பூச்சி கட்டுப்பாடு வந்துடும். இன்னொன்று, அந்த மூளைக்கு மூளைக்கு அந்த காராமணி செடி வரும்போது அந்த அஸ்வினி பூச்சின்னு ஒன்று வரும். ஐயா நம்ம பூச்சி செல்வம் ஐயாவே சொல்லியிருக்காரு. அதுலேருந்து அந்த பூச்சியை கவர்ந்து இழுத்துரும். ஒரு கெடுதல் செய்ய பூச்சி வந்து ஒரு குறிப்பிட்ட நாள் ஆன உடனே நானே பார்த்துருக்கேன், அந்த பூச்சை சாப்பிட்றதுக்கு இன்னொரு பூச்சி தயார் நிலையில் வருது, அந்த பூச்சை வந்து சாப்பிடுது. அப்போது அந்த அந்த ஸ்டேஜ் இப்படி இந்த ஸ்டேஜ் வருது பார்த்தீங்களா, அது வரைக்கும் அந்த ஓரம் வந்து நீங்கள் அந்த பூச்சி மேலாண்மை நீங்கள் பண்ணிங்கன்னா பார்டர் பார்டர் கண்ட்ரோல்னு ஒன்று ஃபாலோ பண்ணலாம். இந்த மஞ்சள் கலர் பூ வைக்கிறது, அதுக்கப்புறம் வந்து காராமணி செடி, காராமணி செடி மொத்த இடத்துலையும் வைக்கக்கூடாதுங்க, ஒரு மூளைக்கு மூளை குறிப்பிட்ட, ஏன்னா மொத்த இடத்துல வச்சோம்னா அது படர்ந்து அதிகமான மூடுதல் ஏற்படும். அதனால் ஒரு மூளைக்கு மூளை ஒரு ரெண்டு செடி மூணு செடி இருந்தால் கூட போதுமானது. இல்லை நம்ம மக்காச்சோளம் கூட சுற்றி சைடில் பண்ணலாம், அதுவும் ஓரளவுக்கு பறவைகளை வந்து இழுத்துரும். எல்லா பூச்சும் வந்து அதில் ம மக்காச்சோளத்தில் மேக்ஸிமம் உட்காரும். அப்போ வந்து அந்த பறவைகள் அந்த மக்காச்சோள பூச்சி அதை சாப்பிடும், அந்த பூச்சியும் சேர்த்து சாப்பிட்டு போயிடும். அப்போ அதுவும் நம்மளுக்கு இன்னொன்று மேக்ஸிமம் பறவைகள் வந்து நம்ம லேண்டுக்கு வர ஆரம்பித்தா பூச்சி கட்டுப்பாடு ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆகிடும். மீன் அமிலம் வரப்பில் அடித்தா ஓரளவுக்கு எலியை கண்ட்ரோல் பண்ணிடும். அதனால் மே மீன் அமிலம் ஸ்டாக் இருக்குது. மீன் அமிலம் ஏறக்குறைய ஒரு ஒரு தாட்டி ப்ரிப்பேர் பண்ணிட்டோம்னா ஏறக்குறைய ஆறு வருஷம் வரைக்கும் வச்சுன்னு இருக்கலாம். அது ஒரு ஸ்டாண்டர்டானது. ஜீவாமிர்தம், புண்ணாக்கு கரைசல். இப்போ புண்ணாக்கு வந்து அதிகமாக வந்து நம்ம தூவுறதுனால அதிகமான புண்ணாக்கு அதிகமாக சேவா செலவாகுதுன்னு சொல்லிட்டு நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், ஒரு இரநூறு லிட்டர் பாட்டில் தண்ணியில் ஒரு ரெண்டு ரெண்டு கிலோ புண்ணாக்கு போட்டு ஊறல் போட்டு நம்ம சூரிய ஒளியில் நல்லா நொதிக்க வச்சு நுண்ணுயிரை பெருக்க வச்சு அதை அப்படியே ஸ்ப்ரே பண்ணி விட்டுருது. அது இன்னும் சிறப்பாக கேட்குது. ஏழு வகையான புண்ணாக்கை பயன்படுத்தியிருக்கோம் நாங்கள், அது ஓரளவுக்கு சிறப்பாக கேட்குது. இது வந்து செலவினம் நம்மளுக்கு கம்மி. நாங்கள் எனக்கு எப்போ மேன் பவரை பயன்படுத்துனா, களை என்னால் எப்போனா ஒரு முறை கட்டுப்படுத்த முடியாமல் போச்சுன்னா எப்போ போகும்னா, நம்ம இது மாதிரி இந்த விஷயங்கள் இந்த இயற்கை சீற்றத்தினால வரக்கூடிய காரணங்களை போச்சுன்னா அப்போ ஆட்களை இறக்குவோம். அறுவடை சீசனில் ரெண்டாவது டைம் வரும். அறுவடை சீசனில் வந்து நம்ம ஒரே டைமில் அறுவடை பண்ணணும். அப்போ அறுவடை பண்ணி அந்த கட்டை தூக்கின்னு வரணும். ஏன்னா ஒரு ஆள் வந்து அறுவடை பண்ணி கட்டு தூக்கின்னு வரணும்னா அது லாஜிக் கிடையாது. அப்போ மட்டும் கட்டை தூக்கின்னு வந்துடும். அங்கே கட்டு வந்து அன்றைக்கே அன்றைக்கி அடித்து நெல் வேறு வைக்க வேறு ஆகிடுவாங்க. எனக்கு வரது என்ன, ஒன்று ரெண்டு களை எடுக்கிறதுக்கு ஆள் வைப்பேன். அப்புறம் லாஸ்ட் அறுவடை ஸ்டேஜில் ஆள் வைப்பேன். இடுபொருள் போடுறதோ இல்லை ஸ்ப்ரே போடுறதோ அதுமாதிரி சுச்சுவேஷனுக்குலாம் கண்டிப்பாக நானே பண்ணுறேன். ஒரே பொருளை அதிகமாக உற்பத்தி பண்ணாதீங்க. உங்களால் எந்த பொருள் விற்பனை பண்ண முடியும்னு முதல்ல முடிவு பண்ணிங்க. அதை முதல்ல உற்பத்தி பண்ணி அதை உணவை நீங்கள் அருந்துங்க. முதல்ல முதல்ல சாப்பிட்டு பாருங்கள், அதனுடைய வீக்கம் தூக்கம் உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் நாலு கஸ்டமருக்கு ஆட்டோமேட்டிக்காக ஸ்டாண்ட் பை ஸ்டாண்ட் பண்ணிடலாம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கண்டிஷனில் அவங்களுக்கு தகுந்த மாதிரி அந்த வாழ்க்கை தகுந்த வருமானத்தை முதல்ல அமைக்கணும். இதுதான் முக்கியமான விஷயம் சந்தைப்படுத்துறதுல. மதிப்பு கூட்டுதல்னா ஒரு ஒரு ஸ்டேஜ்லேயே ஒரு பொருள் நிறுத்த மாட்டேங்க. ஒன்று விதை நெல் பண்ணுவோம், அதுக்கப்புறம் அரிசி, அரிசி பண்ணும்போது அவுள் பண்ணோம், அவுளிருந்து அவுள் பொறி பண்ணோம், அதுக்கப்புறம் பிஸ்கெட் பண்ணோம். இந்த ஸ்டேஜ் ஒவ்வொரு ஸ்டேஜாக கொண்டு போய் நிறுத்தணும். அதுக்கப்புறம் என் நம்ம இயற்கை விவசாயிகளில் எப்படி அந்த மார்க்கெட்டிங் பண்ணும்போது ஒரு இடத்துல அதிகமான பொருள் இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட கஸ்டமருக்கு தொடர்ந்து கொடுக்கணும். அந்த ஒரு பிரச்சனை சிக்கலை அனுபவித்தோம். முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் பண்டமாற்று முறையில் கொஞ்சம் கொஞ்சம் பண்ணிக்குவோம். என்னுடைய தேவை நெல் மட்டும் பண்ணின்னு இருக்குன்னா நான் ஒரு காய்கறி பண்ணுறவங்கக்கிட்ட கொஞ்சம் பொருள் வாங்கிக்குவேன். என் எந்த ஃபீல்டில் காய்கறி நான் பண்ணணும், எனக்கு அதிகமாக உற்பத்தி பண்ணிட்டுனா நம்ம வாட்ஸ்அப் குரூப்லேயோ நம்ம குழுவிலையோ நம்ம பண்ணோம்னா சக நண்பர்களை பண்ணோம்னா அதை அப்படியே ஷேரிங் பண்ணிவிடுவோம். இது மாதிரி தான் ஒரு ஷேரிங் பண்ணி ஷேரிங் பண்ணி வரணும். அப்போது இந்த பொருளாதாரம் எப்பப்பெல்லாம் சரின்னு நினைக்கிறோமோ அப்போ நம்ம ஒரு பொருள் நம்ம ஒரு ஒரு ஸ்டேஜில் நம்ம கொண்டு போய் வச்சுக்கணும்னா அது ஓரளவு கரெக்டாக போகும். இயற்கையான சூழல், இயற்கையான வெற்றி என்னை பொறுத்த வரைக்கும். நன்றிங்க.